வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு இலங்கையில் நடந்து கொள்கிற ஒவ்வொரு ஒரு நிகழ்வையும் பார்க்கும் பொழுது இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு இப்படியான நிகழ்வுகள் கூடியிருக்குதோ அல்லது முன்னைய அரசாங்கங்களுடைய குற்ற நிகழ்வுகள் எல்லாம் மறைவு ஸ்தானத்திலிருந்து இப்போ வந்து மெதுவாக மெதுவாக வெளியில் வந்து பிரதிபலிக்குதோ என்ற ஒரு பயம் உண்டு இருந்து கொண்டு இருக்குது. 12ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 புதன்கிழமை Kooththadiveddai என்கின்ற இந்த என்னுடைய யூடியூப் சேனலுக்கு புதிதாக வர நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கோனை அழுத்தி லைக் பண்ணி நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தி தொடர்ந்து கொண்டு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு சில செய்திகளை நான் இப்போ ஏற்கனவே சொல்லிக்கொண்ட மாதிரி இலங்கையில் என்னென்ன நடக்குது, எப்படி எப்படி நடக்குதுன்று ஒரு ஒரு அது ஒரு ஒரு அச்சம் ஒன்று தோன்றி இருக்குது எல்லாருக்கும். இப்போ வர செய்திகளும் நடக்கிற நடவடிக்கைகளும் ஒவ்வொரு நாளும் தினம் தினம் வர செய்திகளை பார்க்க ஒரு பயமாக இருக்குது. இப்படி ஒரு நாட்டில் நாங்கள் இருக்க இல்லை, முந்தி இப்படி இருக்க இல்லை, இந்த நாடு இதில் ஒரு மாற்றத்துக்குள்ளாகிட்டதோ அல்லது இது முதல் இருந்தது எங்களுக்கு தெரியாமலுக்கு அந்த அரசாங்கங்கள் மூடி மறைச்சி வச்சு கொண்டிருந்ததை இப்போ அந்த அரசாங்கம் கொஞ்சம் நடவடிக்கைகள் எடுக்கும் பொழுது இது மேலே வந்து கண்ணுக்கு தெரியுதோ என்ற ஒரு பயம் இருந்து கொண்டு இருக்குது. ரெண்டு மூன்று விஷயத்தை கதைக்கலாம் என்று நினைக்கிறேன். என்னென்றால் அனுராதபுரம் பெரியாஸ்பத்திரி அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் ஒரு டாக்டர் ஒரு ஆள் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போய் குவார்ட்டர்ஸுக்கு போயிருக்கிறா. போன இடத்துல அவருக்கு போன பொழுது ஒரு பலாத்காரமாக பாலியல் வல்லுறவுக்குட்பட்ட விஷயத்தை பற்றின ஒரு செய்தி உண்டு. அடுத்ததாக கிளிநொச்சி கிருஷ்ணபுரம் என்ற இடத்துல உள்ள ஒரு ஜிஎஸ் கிராம சேவையாளர் அலுவலகத்துக்குள்ளே புகுந்த சட்டவிரோத கும்பல் நடந்து கொண்ட ஒரு அடாவடி பற்றின ஒரு செய்தி. இந்த ரெண்டு செய்தியையும் இன்றைக்கு தகவலாக தரலாம் என்று வந்திருக்கிறேன். 10ஆம் தேதி, முந்த நாள் 10ஆம் தேதி இந்த நடந்தது. அனுராதபுரத்தில் ஒரு டாக்டர் ஆள் வேலை முடிஞ்சு அவள் குவார்ட்டர்ஸில் போகிறா. வேலை முடிஞ்சு குவார்ட்டர்ஸில் போய் போகிற தங்குறதுக்கு அங்கே போகைக்குள்ளே இது தயாராக நின்ற ஒரு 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 காடையர் ஒருத்தர், ஒரு சமூக விரோதி ஒருவர் அப்படியே மெல்ல மெல்லமாக போய் அவ கதவை திறந்து உள்ளுக்கு போகும் பொழுது அப்படியே ஆளை தள்ளி கொண்டு போய் கொண்டே கற்பழித்ததாக சொல்லப்படுது. அதுக்கு பிறகு அந்த டாக்டர் அந்த நடந்து கொண்டதை சொல்கிறா, என்ன மாதிரி ஏண்டா போய் உள்ளுக்கு போய் கத்தியை காட்டியே நோ செய்து கையை கட்டி போட்டு அவ கற்பழித்து போட்டு அவர் வெளியில் போயிட்டான்னு சொல்லி. இதை போய் விசாரித்து கொண்டு பார்த்தால் யாருன்னு பார்த்தால் அவர் ஒரு இராணுவத்திலே இருந்த முன்னாள் இராணுவ வீரராக காணக்கூடியதாக இருக்குது. நீதிமன்ற வளாகத்துக்குள்ளே போய் ஒரு குற்றச்செயல் செய்கிறான்னு சொன்னால் அது இராணுவ வீரராக இருந்தவர் ஒருவர், முன்னாள் இராணுவ வீரராக இருந்தவர் தான் அதை செய்திருக்கிறார். கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்துக்குள்ளே புகுந்து துப்பாக்கி சூடு நடத்தி கனேமுல்ல சஞ்சீவ என்றவரை கொன்றவர். அவர் வந்து ஒரு இராணுவத்தில் இருந்து பயிற்சி பெற்றவர் என்று தான் சொல்லப்படுது. அதே போல் அதுக்கு முதல் மன்னார் நீதிமன்ற வளாகத்துக்குள்ளே ஒரு பேசாலையைச் சேர்ந்த ஒரு குடும்பத்தை சுட்டு போட்டு ஓடினவர்களும் யாரென்று பார்த்தால் பின்னணியில் இருந்தவர் அவரும் ஒரு தேடி போய் பிடிக்கல, அவரும் ஒரு முன்னாள் இராணுவ வீரர் என்று தான் அறியக்கூடியதாக இருக்குது. இப்போ பார்க்க அப்போ என்ன செய்கிறது? இது முன்னிய காலங்களில் போன முதல் அரசாங்கங்கள் இருக்கும் பொழுது இவ்வளவு குற்றவாளிகளை கண்டுபிடிக்க இல்லை. அப்போ இப்போ தான் இவர்கள் எல்லாம் வெளியில் வரையணும் என்றால் இவர்கள் யாரென்று பார்த்தால் இதெல்லாம் முன்னைய அரசாங்கங்களுக்கு ஒத்து இருந்து அவர்களுக்காக உழைச்சவர்கள்லாம் இன்றைக்கு வெளியில் வரையணும். அப்போ இப்போ சில குற்றங்கள் பிடிபடுகிறது. இவைகள் எல்லாத்தையும் பிடிச்ச உடனே கொண்டு போய் போலீஸு உடனடியாக வெளிப்படுத்துகிறது. முன்னே வேண்டாம் அதில் வெளிப்படுத்தப்படுறதில்லை, அப்படியே அடக்கி வாசிக்கப்பட்டு போகிறது. அதால் குற்றங்கள் வெளிவரவில்லை என்று சொல்லப்படுது. அந்த டாக்டர் அறைகளை வச்சு கற்பழிக்கப்பட்டு அப்படி போயிட்டுது. அவரை யாருன்னு பார்த்தால் அந்த குற்றவாளி வந்து அவருடைய பெயர் வந்து கிரிபந்தகே நிலாந்த மதுரங்க ரத்நாயக்க என்று வருது. கிரிபந்தகே நிலாந்த மதுரங்க ரத்நாயக்க என்று பேர். இவர் வந்து பெரிய வயசானவரும் இல்லை. இவர்கள் எல்லாம் என்னென்றால் ஒரு பாதாள உலக கோஷ்டியை சேர்ந்தவர்கள். அந்த நேரத்திலே ஆயுதங்களை கொண்டு கைப்பற்றி கொண்டு வெளியேறுவதற்காக திட்டமிட்டு இராணுவத்தில் சேர்ந்தவர்கள் என்று எண்ணக்கூடியதாக இருக்குது. இது எவ்வளவுக்கு சரியென்று தெரியல, எண்ணக்கூடியதாக இருக்குது. அவர் தான் அதுக்குள்ளே புகுந்து அந்த அந்த வைத்தியரை, அந்த பெண்ணை வைத்தியரை கற்பழித்து போட்டு பாலியல் துன்புறுத்தல் செய்து பாலியல் துஷ்பிரயோகம் செய்து போட்டு தப்பி ஓடிட்டார். இப்போ அவரை தேடி பிடிக்கிறதுக்கு போலீஸு வெளியில் போய் அலையுதுன்னு சொல்லப்படுது. எப்போ பிடிக்குது, எப்போ நடக்குதோ என்னென்னு தெரியல. அடுத்ததாக கிளிநொச்சியில் கிருஷ்ணபுரம் என்ற இடத்துல ஒரு பொம்பளை ஒரு பெண் வந்து ஒரு கிராம சேவையாளரினுடைய அலுவலகத்துக்குள்ளே தன்னுடைய மகள், இன்னும் ஒரு இளைஞர், இன்னும் ஒரு பெண் வந்து அவருக்கு பேர் வசந்தான்னு சொல்லப்படுது. அவள் வந்து விநாயகபுரம் என்ற இடத்துல கசிப்பு வியாபாரம், போதைப்பொருள் வியாபாரம் மற்றும் சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபடுகிறார். அதோடு சேர்ந்து கூடுதலாக விபச்சாரமும் செய்கிறார் என்று சொல்லப்படுகிறது. என்னென்னு தெரியல, சொல்லப்படுகிறது. அவரும் வந்து அந்த ஜிஎஸ்கிட்ட கேட்குறா, அந்த கரெக்டரில் சர்டிஃபிகேட்டுக்கு கரெக்டர் சர்டிஃபிகேட்டில் கையெழுத்து வைக்க முடியாததுக்கு நீ முடியாண்டா முடியாண்டு சொல்கிறதுக்கு வேறு என்ன அடுத்த கதை கதைச்ச நீ என்று சொல்லி கை நீட்டி அடிக்கவும் நடக்குது. அடிக்கிறதும் தெரியுது. அடிக்கிறா. இது ஒரு பட்டப்பகலில் ஒரு அரசாங்க அதிகாரி, ஒரு ஜிஎஸ், அதுவும் கிராம சேவையாளர், ஒரு பெண் கிராம சேவையாளர், இப்படி நடக்குது. என்னென்று கேட்டால் அவள் வந்து அவ்வளோ ஒரு ரவுடியாக இருக்கிறான்னு சொல்லியும் கிளிநொச்சியில் விநாயகபுரம் என்ற இடத்துல அவள் வசிக்கிறாண்டும் அவவுக்கு பக்கபலமாக இருக்கிறது கிளிநொச்சியிலோ அந்த பகுதியில் உள்ள போலீஸ் அதிகாரிகள் அவருக்கு பக்கபலமாக இருக்கணும் என்றும், மற்ற இன்னும் கூடுதலாக நீதிமன்றத்தில் வாதாடுகிற வழக்கறிஞர்கள், பெரிய பெரிய வழக்கறிஞர்களும் அவவுக்கு நண்பர்களாகவும் அவ நட்பு வட்டத்தில் இருக்கிறார்கள் என்றும், இன்னும் பெரிய அதிகாரிகள் அவட்ட இருக்கிறபடியாக அவ ஒன்றுக்குமே பயப்பட மாட்டா. ஏற்கனவே அவவுக்கு எதிராக ஒரு போராட்டமும் நடந்தது, அதுக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று சொல்லப்படுது. அப்போ கிளிநொச்சியில் இப்படி என்றா, நானும் கிளிநொச்சியில் பிறந்து வளர்ந்தேன்னா இப்படி இருக்கும். அந்த நேரம் ரவுடிகள், சின்ன சின்ன தகராறுகள் இதுகளெல்லாம் நடக்கிறது தான். இப்படியெல்லாம் வரலாற்றில் தெரியல. யாழ்ப்பாணத்தில் பார்த்தால் இப்போ யூடி பஸ்ஸுகள் என்ற பெரிய மோசடி, குழந்தை பிள்ளைகளை கொண்டு போய் துஷ்பிரயோகம் செய்கிற மாதிரியான நடவடிக்கைகள். அதில் வந்து அது இப்போ கோர்ட்ஸில் இருக்கிறபடியே அதை பற்றி நாங்கள் கதைக்க முடியாது. அந்த குறிப்பிட்ட யூடியூபரை பற்றி நிறைய வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கு அவருக்கு ஆதரவாக. அவர் வந்து அவரை கைது செய்யப்பட்டிருக்கு ஒரு சந்தேகத்தில். அவர் குற்றவாளியோ இல்லையோன்றது அடுத்தது வரப்போகுது. அவரை கைது செய்யப்பட்டிருக்கு. அவரை கொண்டு போய் விசாரித்த இடத்துல ஒரு வங்கி கணக்கு தான் இதில் வெளியில் வந்திருக்கு. அவருக்கு 3, 4, 5 வங்கி கணக்கு இருக்குன்னு சொல்லி வேறு யாக்கள் சொல்லி, அதுவும் இனி வெளியில் வந்தால் தான் தெரியும். ஒரு வங்கி கணக்கில் மட்டும் அவருக்கு இப்போ தற்போதைக்கு கரண்டில் நிலுவை பணமாக 9 கோடி இருக்குன்னு சொல்லி நீதிமன்றம் ஒரு அறிவித்தல் வெளியில் சொல்லியிருக்குது. இதே நேரத்தில் அவர் ஒரு 7 கோடி ரூபா செலவில் ஒரு வீடு கட்டுறாருன்னு சொல்லியும், அதில் ஒரு 3.5-4 கோடி இதுக்கிடையில் செலவு நடந்துட்டுது என்று சொல்லியும், அவர் காருகள் வாகனங்கள் வச்சிருக்கிறார், மோட்டார் பைக்கும் ஒன்றுக்கும் மேற்பட்ட கார்களும் வச்சிருக்கிறார் என்று சொல்லியும், எல்லாத்தையும் கணக்கு பார்த்தால் அவருடைய புழக்கத்திலே அவருக்கு வந்து இந்த 9 கோடி முதல் ஒரு 9, 18 இன்னும் வேறு வங்கி கணக்கிலும் இருக்குமென்றால் அவர் நிறைய எக்கச்சக்கமான கோடி ரூபாக்களை ஒரு 3-4 வருடங்களுக்குள்ள புழக்கத்தில் கொண்டு வந்திருக்கிறார் என்று சொன்னால், ஒரு யூடியூப் செய்து இவ்வளவு காசு வரும் என்று சொன்னால் அப்போ சட்டவிரோதமாக என்னவோ செய்திருக்கிறார் என்று இருக்கும். அதை விசாரித்தா தெரியும், அவர் சட்டவிரோதமாக செய்தாரோ சட்டமாக செய்தாரோ என்றதை விசாரணையில் வரப்போகுது. ஒரு யூடியூப் செய்கிறேன், நான் கூட ஒரு யூடியூப் செய்கிறேன், யூடியூப் செய்து கொண்டிருக்கிறேன், எனக்கு பொழுதுபோக்காக செய்கிறேன் நான் வாயால் சொன்னாலும் எனக்கும் ஏதோ ஒரு கொடுப்பனவு வந்து கொண்டிருக்குது. அப்போ அந்த காசும் வரும் என்றதுதான் எல்லாருடைய நோக்கமும். அப்போ ஒரு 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 சாதாரணமாக ஒரு யூடியூப் செய்து கொண்டிருக்கிறவர் ஒரு ஹெல்பிங் வீடியோ செய்யல, ஒரு யூடியூப்பில் ஹெல்பிங் வீடியோக்கள் போடும் பொழுது வறுமைப்பட்ட மக்களுக்கு உதவி செய்கிற மாதிரி செய்யல ஒரு உதவியாளர் ஒருத்தர் வெளிநாட்டிலிருந்து 1 லட்சம் ரூபா காசு அனுப்பி போட்டு அவர் சொல்லுவார் என்னென்றால், தம்பி இது 2 பேருக்கு கொடுங்கோ, 40,000 கொடுங்கோ, ஒரு 20,000 ரூபா உங்களோட செலவுக்கு வச்சுக்கொள்ளுங்கோ என்று சொல்கிறது தான் உண்மை. இப்போ நாங்கள் செய்தாலும் அப்படி தான் கொடுத்து விடுவோம். அந்த பிள்ளை போய் ஓடி திரிஞ்சு யாருக்கோ கொண்டு போய் கொடுத்து அதை செய்ய போது ஒரு வீடியோ எடுக்குது என்று கொடுப்போம்.
அப்போ அந்த காசு வரும் அப்படி என்று செய்து என்ற நோக்கத்தோடையும் அவர் செய்திருக்கலாம். அது வரைக்கும் இவ்வளவு காசு தொகையாக வருமோன்ற ஒரு கேள்வி இருக்குது. அதெல்லாம் இப்போ இனி கணக்கு பார்க்கல தெரியும். தெரிஞ்ச பிறகு அவர் சுற்றுவாளி என்று சொன்னால் அவரை விடுபட போகுது. விடுபட போன பிறகு குற்றம் சாட்டினவர்கள் ஒரு மன்னிப்பு கேட்டு விடுவோம், எல்லாரும் மன்னிப்பு கேட்டு அவரை புனிதாக்கி விடுவோம். ஏன் குத்தி முறுகிறீர்கள் எல்லாரும் வந்து நின்று கொண்டு நிறைய சொல்லி கொண்டிருக்கிறோம். அப்போ சும்மா என்னதுக்கு ஒருத்தரை பிடிக்க போயினோம். இதுகளை அது இப்படி எல்லாம் அவ்வளவு மோசமான நடவடிக்கைகள் எங்களோட தமிழீழத்தில் அப்படியே சூழ்ந்து அப்படியே முளைச்சு பயிராகி பெரிய விருட்சமாக வார மாதிரியான பயம் ஒன்று இருக்குது. இது பார்த்தால் ஒரு பிள்ளை ஒன்று வட்டக்கச்சி பக்கத்தில் மாயவனூர் என்ற இடத்துல இருந்து ஒரு சாலினி என்ற ஒரு பிள்ளை. அந்த பிள்ளைன்ற வீடியோவை எனக்கு ஒரு மாதத்துக்கு முதல் தான் நான் அதை பார்க்கக்கூடிய இருந்தது. பார்த்தால் நல்லா இருந்தது, வயல்களை காட்டி அதுகளை அது பேருந்து பார்த்தா அவன் அந்த ஷோர்ட் வீடியோக்களில் அவன் லைவில் போகிறதுகளை பார்க்கல கதைக்கிறதெல்லாம் எனக்கும் ஒரு மாதிரி கூச்சமாக இருந்தது. என்னடா இந்த பிள்ளை என்ற மாதிரியும் என்ற மாதிரி இருந்து அதே நேரத்தில் அந்த பிள்ளையினுடைய பின்னணியை பார்க்க கொஞ்சம் ஒரு அளவுக்கு வறுமைப்பட்டவர்கள் என்றும், ஆனால் வீடு ஒன்று நல்லதாக இருக்குது, சில வேளை இன்னும் ஒருத்தர்கிட்ட வீடில் கூடியிருக்கலாம் என்ற மாதிரியும் ஒரு வறுமைப்பட்டவர்கள், அவருடைய அந்த பிள்ளையினுடைய தகப்பன் ஒரு சரியான ஆள் இல்லை என்ற மாதிரி சில இடத்துல சொல்லிக்கொள்ளுது. அந்த பிள்ளைக்கு இது மூத்த தமையன் மாதிரி இல்லை, இவ தான் மூத்த பிள்ளை என்று சொல்லியும் அதுக்கு பிறகு ரெண்டு தம்பி மேரும் வேறு ஆக்களும் இருக்கணுன்ற மாதிரி இருக்குது. அந்த பிள்ளையை பற்றி ஒரு செய்தி வந்தது. அது எனக்கு கோபம் வரையில் மன வருத்தம் வந்தது. அதில் போலீஸ்காரோட இணைச்சு கதைக்கப்பட்டது என்னென்னு தெரியல. நான் நினைக்கிறேன் அந்த பிள்ளைக்கு ஒரு மன்னிப்பு கொடுக்கலாம், ஒரு கால் வான் பண்ணலாம், ஆளை கூப்பிட்டு வச்சு இது இது இப்படி செய்யக்கூடாது, நீ செய்கிறது ஒரு சமூகத்துக்கு சரி வராதது, ஏன் அவருக்கு மன்னிப்பு கொடுக்கலாம் என்றால் அது ஒரு வாழ வேண்டிய பிள்ளையும் வயசும் அப்படி, அவருடைய சூழலும் அவருடைய பொருளாதார நிலைமையும் ஒரு மாதிரியாக இருக்கிறபடியால் இப்படியான இடங்களில் கொண்டு போய் காலமும் சூழ்நிலையும் தள்ளி விட்டுறது சில பேரை. ஆனபடியால் உடனடியாக நாங்கள் அவர்களை போட்டு காலுக்கு போட்டு மிதிக்காமலுக்கு அவங்க ஒரு அட்வைஸை சொல்லி இனி இது மாதிரி செய்யக்கூடாது, இந்த மாதிரியான நடவடிக்கைகளில் நீ ஈடுபட்டால் இனி தண்டனை கடுமையாக இருக்கும் என்று சொல்லி அவ திருத்தி விடலாம் என்று என்னுடைய ஒரு அபிப்பிராயம் என்று நான் நினைக்கிறேன். சரி நண்பர்களே, இப்போ எனக்கு என்னென்றால் இந்த அனுராதபுரம் போதனா வைத்தியசாலை அன்றைக்கு அது யாழ்ப்பாணம் பெரிய ஆஸ்பத்திரியை விட பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு அனுராதபுரம் போதனா வைத்தியசாலை தெரியல. அதுவும் வந்து போதனா வைத்தியசாலை அன்றைக்கு அது அந்த மாவட்டத்தில் பெரிய ஆஸ்பத்திரியாக இருக்கும். அந்த ஆஸ்பத்திரியில் உள்ள ஒரு குவார்டர்ஸுக்குள்ளே போய்க்குள்ள ஒரு துணிஞ்சு போய் ஒரு இராணுவத்தில் இருந்தவர் ஒரு பெண்ணை பிடிச்சு பாலியல் வல்லுறவு செய்திருக்கிறார் என்றால் அவர் ட்ரக்ஸு அல்லது ஒரு போதை வஸ்தை பாவிச்சவர்களாகத்தான் இருக்கும். இல்லாதவர்களால் சாதாரணமாக செய்ய முடியாது என்று சொல்லப்படுது. நாங்களும் சாதாரணமான ஆக்கள் என்றபடியால் ஒரு மனிதன் சாதாரணமான மனிதனால் இப்படியான நிகழ்வுகளை நிகழ்த்தவே முடியாது என்றபடியால் இது இப்படியான நிகழ்வுகளையும் மற்றது அடுத்தது கிளிநொச்சியில் நடந்த நிகழ்வுகளுக்கும் கண்டனம் தெரிவித்து கொண்டு அந்த தாக்குதல் நடத்தி கிராம சேவையாளரை தாக்கிய வசந்தாண்ட அவ எல்லாம் திருந்தி கொள்ளணும், அல்லது அவைகளுக்கு தண்டிக்கணும். கட்டாயம் அவைகளுக்கு நீதிமன்றத்திலே தண்டனை வழங்கப்பட வேணும். கட்டாயம் அதெல்லாம் நடக்கணும். நடந்தால் தான். ஏனென்றால் ஒரு வயசு குறைஞ்சாக்களண்டா பரவாயில்லை, பெரிய ஆக்கள் எல்லாம் அவ கதைச்சு கொண்ட பேச்சு அந்த வீடியோ உங்களுக்கு பார்த்தா பாருங்க. அந்த வீடியோவை இணைக்க முடியவில்லை, நீங்கள் கிடைச்சது என்றால் பார்க்கலாம். அவ்வளவு மோசமான தூசண வார்த்தைகளை பேசப்படுகிறது. எங்கள் நாங்கள் பிறந்த மண்ணிலே இப்படி இப்படி எல்லாம் நடக்குது அன்றைக்கு அது ஒரு கவலை. இந்த இதுகளை பார்க்கும் பொழுது இலங்கை என்ன நோக்கி போகுது என்று தெரியவில்லை. இந்த நிகழ்வுகள் எல்லாம் முன்னைய காலங்களிலும் 2009 யுத்தம் முடிஞ்சதுக்கு பிறகு அதுக்கு பிறகும் இந்த 2025ஆம் ஆண்டுக்கும் இடைப்பட்ட காலங்களில் நடந்திருக்குது அல்லது அதை ஊக்குவிக்கப்பட்டிருக்குது மற்ற அரசாங்கங்களால். அந்த குற்றச் செயல்கள் எல்லாம் அப்படியே மெல்ல மெல்லமாக வெளியில் வந்து இருந்தது. இன்றைக்கு அந்த நீர் பூத்த நெருப்பாக இருந்த குற்றச் செயல்கள் வெளியில் வரும் பொழுது இந்த அரசாங்கம் வந்து அந்த குற்றச் செயல்களை சுட்டி காட்டி அல்லது அந்த குற்றச் செயல்களுக்கு எதிர்ப்புகள் காட்டும் பொழுது அந்த குற்றச் செயல்கள் வெளியில் வர்ற மாதிரி தெரியுது. இதை நிச்சயமாக இந்த குற்றச் செயல்களை இல்லாமல் ஒழிக்காமல் விட்டால் இந்த நாட்டுக்கும் ஒரு நல்லதில்லை, இந்த அரசுக்கும் நல்லதில்லை, இந்த சமூகம் இந்த பூமி பந்தில் இருக்கிற நாடுகளில் ஒரு மோசமான நாடு ஆக மாறிக்கொண்டிருக்கிற மாதிரி இலங்கை இருக்குது. அது துக்கமாகவும் இருக்குது எனக்கு அதை சொல்கிறதுக்கு. இன்றைக்கு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு செய்தியை பார்க்கும் பொழுது என்னடா அந்த மாதிரி இருக்குது. சரி நண்பர்களே, இந்த செய்தியை இத்துடன் முடிச்சுக்கொள்கிறேன். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக வந்து பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனையும் அழுத்தி நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தி தொடருங்கோ. இன்னும் ஒரு செய்தியில் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்து அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.